4 வருஷம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு அங்கே தேவையான அடிப்படை வசதி, பசங்க லெட்டின் பாத்ரூம் போக முடியாது, ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அதையும் நாங்கள் சரி பண்ணிருக்கோம். இது காரணம் வந்து இதுதான். கலைஞர் ஆட்சிக்கு பேர் வந்துட போது, இந்த மண்ணின் மைந்தனாக இந்த கேபிபி சாமிக்கு பேர் வந்துட போது, அதற்கு பிறகு வந்த ஜெயலலிதா அரசு குப்பன் எம்எல்ஏ வந்த பிறகு அதை அங்கேயே வச்சுட்டார். 10 ஆண்டு காலம் அண்ணன் கேபிபி சாமி பல முறை அதை திரும்பவும் கூட சட்டமன்ற உறுப்பினர் வந்த பிறகு பல முறை கோரிக்கை வச்சாங்க, லெட்டர் கொடுத்தாங்க, சட்டமன்றத்தில் பேசிட்டாங்க. அதை கொண்டு வரதுக்கு காரணம் இது திமுக ஆட்சியில் கொண்டு வந்தது, திமுக கோட்டையா இருக்குது அப்படின்றது காரணத்துக்காகவே இதை கொண்டு வரல. அதுக்கு பிறகு 2021 தேர்தலில் வந்த பிறகு நம்ம சட்டமன்றத்தில் பேசி நம்முடைய மானிய கோரிக்கையில பேசி அப்போதான் இதை கொண்டு வர முடியுது. நம்ம இதுக்கான ப்ரொபோசல் வச்சு கொடுத்தோம். ஆனால் இதோடைய ப்ரொபோசல் ஏற்கனவே அப்படியே இருக்குது. இது அண்ணன் சாமி வந்து 2006 கொடுத்தது, 2011 கொடுத்தது, அதுக்கு பிறகு எம்எல்ஏ வந்த பிறகு கொடுத்தது, அந்த ப்ரொபோசல் அப்படியே இருக்குது. அதை நாங்கள் போய் அதை புஷ் பண்ணி மூவ் பண்ணிருந்தோம். நாங்கள் போகும்போது நம்ம கார்த்திகேயன் ஐஏஎஸ் இருந்தார். அப்போ பொன்முடி கார்த்திகேயன் ஐஏஎஸ் இருக்கும்போது போய் நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கும்போது அவர் பார்த்தோன்னே சொல்றாரு, ஏற்கனவே கேபிபி சாமி லெட்டர் இருக்கு அப்படின்னாரு. நாங்கள் புதுசாக கேட்கல சார், ஏற்கனவே இருந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு தான் அங்கே இடம் இருக்குதா கேட்டேன். அப்போ சொன்னா நம்ம ரீட் போட்டு இடம் இருக்குது, இதில் பண்ணலாம், ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு. எவ்வளோ இடம் இருக்குண்ணா? அது இருக்குங்க, ஒரு 10 ஏக்கர் இருக்கும் மொத்தமாக, இப்போ அதில் பண்ணலன்னா ஈஸியாக பண்ணிடலாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும்போது உடனே ப்ரொபோசல் வச்சுக்கோன்னா பொன்முடி சொன்னார், நீ போய் என்ன முதல்ல சொல்ல வேண்டியது எனக்கு அப்படின்னாரு. சரிண்ணா போய் பார்த்து போய் பண்ணி கொடுத்துருக்கேன் சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு லெட்டர் கொடுத்து பேசுகிறேன். சட்டமன்றத்தில் பேசின பிறகு தான் அவரும் ஒத்துக்கிட்டார். இல்லைன்னா அவர் இல்லை அது இதில் ஃபண்டு இல்லை சொல்லிட்டாங்க. சட்டமன்றத்தில் பேசின உடனே போயிட்டு அந்த முதலமைச்சரை பார்த்தோம். முதலமைச்சர் பார்த்தோன்னே உடனே பண்ண சொல்லியாது அப்படின்னு உடனே பொன்முடிக்கு போன போட்டு அவர் தினேஷ் சாருக்கு சொல்லி உடனே திருவொற்றியூர் கேபிபி சங்கருக்கு அந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதலமைச்சர் சொன்ன உடனே அது பாஸ் ஆனதுதான் இந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வேற ஒன்றும் இல்லை. அதே போல தொடர்ந்து பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்த அரசு இந்த திராவிட மாடல் அரசு. 2021 வந்த பிறகு, ஏன்னா 2006 2011 தான் இந்த மெட்ரோ ட்ரெயின் வந்தாலும் சரி, சாலை விரிவாக்கம் வந்தாலும் சரி, அது அத்தனையுமே இங்க இருக்கிற எரியூட்டு மயானமா இருந்தாலும் சரி, ஃபயர் சர்வீஸா இருந்தாலும் சரி, அத்தனை திட்டமும் கொண்டு வந்தது ஐயா கலைஞர் அரசு. அந்த கலைஞர் அரசுக்கு அப்புறம் 10 ஆண்டு காலம் எது நடந்து வந்ததுன்னா எதுவுமே இல்லை. காரணம் இதுக்கான மக்களுக்கான உழைக்கும் மக்களுக்கான வளர்ச்சியை செய்வதற்காக இந்த திருவொற்றியூர் தொகுதிக்கோ தமிழ்நாட்டுக்கோ வந்தக்கூடிய ஜெயலலிதா அம்மையாரா இருந்தாலும் சரி, இந்த எடப்பாடி பழனிசாமி எந்த திட்டமையும் கொண்டு வர எந்த திட்டத்தையும் செய்யல. காரணம் அவர்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை, தொகுதி திமுக தொகுதி, அதனால செய்யக்கூடாதுன்றதுக்காகவே அப்படியே விட்டாங்க. அதற்கு பிறகு வந்த 2021 வந்த தளபதி திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு அனைத்து திட்டங்களையும் அனைத்து எல்லாருக்கும் எல்லாம் கூடிய வகையில பள்ளி கல்வி பள்ளி கல்வி மருத்துவம், கல்வி மருத்துவம் இரண்டும் இரண்டு கண்களாக வைக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு வந்த பிறகுதான் அனைத்து திட்டமும் சரி. இங்க பாத்தீங்கன்னா கத்திவாக்கத்தில் மகப்பேறு மருத்துவமனை இருந்து அது இல்லாமே போயிடுச்சு. அந்த மகப்பேறு மருத்துவமனைக்கு 5.5 கோடி ரூபாய் செலவு, 5 கோடி 50 லட்சம் செலவுல இன்னைக்கு மகப்பேறு மருத்துவமனை எங்க இருக்கு? திருவொற்றியூருக்கு நிகராக அங்க இருக்கு. திருவொற்றியூருக்கு நிகராக கட்டினாங்கன்னா மகப்பேறு மருத்துவமனை இல்லாத போன இடத்துல 5 கோடி ரூபாய் எல்லாமே அங்க பாத்துக்கலாம். நம்ம போய் இப்போ இதுக்கு நம்ம RSRM போகணும், ஸ்டான்லி போகணும், அங்கே போகணும், GH போகணும், எங்கே போகணும் அவசியமே இல்லை. இங்கேயே RSRMத்தில் போய் பார்க்குற விஷயத்த இங்கேயே பார்த்துடலாம். ஏன்னா பிரசவத்துக்காக அவ்வளோ ப்ரெஷரான ட்ரீட்மெண்ட் நடக்கிறதுக்காக GPCL நிறுவனம் அந்த கம்பெனிக்கு அந்த பில்டிங்க்கு அனைத்து உபகரணமும் அதுவே அந்த உபகரணமே ஒரு 2.5 கோடி ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த 2.5 கோடி ரூபாய்க்குலாம் அது வந்ததுன்னா ரொம்ப ஹை டெக்னாலஜியாக இருக்கும். இங்கே சுகப்பிரசவமான எல்லா வசதியும் இந்த திராவிட மாடல் ஆட்சி செஞ்சு கொண்டு இருக்குது. அதுபோல் எத்தனை திட்டம் அது கத்திவாக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திருமண மண்டபம் வந்தது, ஒரு மீன் மார்க்கெட் இருந்து அது இல்லாமே போயிட்டு அந்த திருமண மண்டபத்தையும் அந்த மீன் மார்க்கெட்டையும் 10 கோடி ரூபாய் செலவில் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 60 ஆண்டு காலம் பிரச்சனையாக இருந்தது அந்த லைப்ரரி. இந்த லைப்ரரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்க இங்கே வட சென்னையில அண்ணா நூலகத்தை தவிர கொளத்தூர் தவிர வேற எங்கேயுமே தமிழ்நாட்டில் கிடையாது. அந்த அளவுக்கு ஹைடெக்கா ஒரு கத்திவாக்கத்தில் ஒரு 3.5 கோடி ரூபாய் செலவில் ஒரு ஹைடெக்கா ஒரு நூலகம் அமைச்சிருக்காங்க. 30 கம்ப்யூட்டர், ஒரு கம்ப்யூட்டர் 1 லட்சம் ரூபாய், ஒரு கம்ப்யூட்டர் 1 லட்சம் ரூபா. 10 ஏசி இருக்குது. 10 ஏசினா 20 டன் ஏசி இருக்குது. அதில் ஏசி கிட்டத்தட்ட 29 லட்சம் ரூபாய்க்கு புக் இருக்கு. அது MBBSலேருந்து IAS வரைக்கும் அது புக் இருக்கு. இப்போ அதுக்கு மேலே வந்து MBBS படித்தா போதுமானது எனக்கு தெரிஞ்சு. IAS படித்தா அதோட பெரிய விஷயம் வேறு எதுவுமே இல்லை. இந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜியாக திருவத்தூரில் ஒரு லைப்ரரி நூலகத்தை கொண்டு வந்திருக்குன்னா அது திராவிட மாடல் ஆட்சியுடைய திட்டம் தான். திராவிட மாடல் ஆட்சியுடைய நல்ல பேருக்காக தான். காரணம், மக்கள் உழைக்கும் மக்கள் வாழக்கூடிய அந்த திருவொற்றியூருக்கு இந்த மக்களுக்கு நல்ல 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 திட்டங்களை கொண்டு வந்து நல்ல சேவைகள் கொண்டு வந்து உழைக்கும் மக்கள் நல்ல முன்னேறணும் அப்படின்றது தான் கல்வி மருத்துவம் ரெண்டு கொள்கை. அதுல தான் நம்முடைய பாலிடெக்னிக் வந்தது. பாலிடெக்னிக் இப்போ நம்முடைய ஐடிஐ வந்து இப்போ ஐடிஐ சொல்றாங்க பாருங்க. ஐடிஐ அப்போ 10வது படிக்கிறதே பெரிய விஷயம் தான். 10வது ஃபெயில் ஆயிடுறான். அவன் என்ன பண்றது? அவன் வீட்டில் வச்சு வைக்க முடியாது. ஒரு குழந்தைய வீட்டில் வச்சிருந்தா 2 குழந்தைய வீட்டில் வச்சு பாருங்க, அவங்கள வச்சுக்க முடியாது. அப்பா அம்மா வீட்டில் குழந்தைங்கள, சின்ன குழந்தைங்க இருக்கு, அந்த 2 குழந்தைய ஸ்கூலில் விடாம வீட்டில் வச்சுருக்க சொல்லுங்க. அவங்கள பார்க்கறதுக்கு 4 பேர் வேணும். அவங்கள ஸ்கூலில் கொண்டு விட்டு அந்த டீச்சர் அம்மா வாத்தியார் அம்மா அவங்க பார்த்துப்பாங்க, வாத்தியார் ஐயா பார்த்துப்பாங்க. இதுதான் ஸ்கூலில் போனால் ஒழுக்கம் வரும், நல்லா படிப்பாங்க, அறிவாளியாக வருவாங்கன்னு தான் பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறாங்க. அதுக்கு அப்பா அம்மாவும் ஒத்துழைக்கணும். ஏதோ வாத்தியார் தான் பார்த்துப்பாங்க அப்படின்றது இல்லை. அப்பா அம்மாவும் அவங்க சொன்ன நேரத்துக்கு கொண்டு வந்து விடணும், கூட்டிட்டு கிளம்பி போடா ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லணும். அவனை அந்த நேரத்துக்கு போனானா திரும்பி வீட்டுக்கு வரானா அப்படின்றத பார்க்கணும். அவன் டியூஷன் போகணுமா, இல்லை படிக்கிறான், என்ன மார்க் வாங்குறான், படிக்கிறியா இல்லையா அப்படின்றத வந்து வாத்தியார்கிட்ட கேட்கணும். அதே போல இப்போ 10வது படிக்கிறான், 10வது ஃபெயில் ஆயிடுறான், 10வது படித்தா 1000 ரூபா பணம் கொடுக்குறாங்க.
பள்ளி கல்வி முடிச்சு உயர்கல்வி செல்லக்கூடிய மாணவர்கள் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. அந்த 1000 ரூபா கொடுக்கறது இல்லாம ஸ்டைபண்ட் வர 750 ரூபா கொடுக்குறாங்க. ஒரு மாசத்துக்கு 1750 ரூபா கொடுத்து படிக்க வைக்கிறதுக்கு அரசாங்கம் சொல்லுது. இது வரைக்கும் இருந்த அரசாங்கம் சொல்லிச்சா? இந்த திராவிட மாடல் ஆட்சி தான். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்து திட்டத்தை செஞ்சிருக்கு. எல்லாருக்கும் எல்லான்றதுன்னு சும்மா சொல்லுவாங்க. திராவிட மாடல் ஆட்சினா என்ன, எல்லாருக்கும் எல்லாம், எல்லாருக்கும் எல்லான்றதுதான். ஒரு தொழில் இருந்தா, கல்வி இருந்தா போதுமானது. அவன் ஒரு வேலையை கத்துக்கிட்டானா அவன் எங்க போனாலும் பொழைச்சிட்டு போறான். இப்ப ஐயா சொல்றாங்க, எலக்ட்ரிஷியனா இருக்கான், ஒரு டர்னரா இருக்கான், பிட்டரா இருக்கான், ஒரு மெக்கானிக்கலா இருக்கான் அப்படின்னா எங்கேயுமே லேபரை கூலிக்கு வேலைக்கு போக வேண்டியது இல்லை. டெக்னீஷியனாக போகலாம். இன்னைக்கு வேலைக்கு போனா ஸ்கில்டு 2200 ரூபா 2000 ரூபா ஒரு ஆளுக்கு, ஒரு லேபர் ஒரு ஆளுக்கு சம்பளம் கொடுக்கணும்னா, நம்ம கூலிக்கு போனோம்னா 700 ரூபாக்குள்ள 1000 ரூபாக்குள்ள தான் ஆகும் ஒரு லேபரா போனா. அப்போ அந்த 10வது படிச்ச பசங்களை கொண்டு வந்து சேர்த்தீங்கன்னா கண்டிப்பா அவன் வந்து 2000 ரூபா சம்பளத்துக்கு போவான். 2000 ரூபா சம்பளம் மாசம் வந்ததுன்னா கிட்டத்தட்ட மாசத்துக்கு 60,000 ரூபா சம்பளம் சம்பாதிப்பான். 60,000 ரூபாய்க்கு சம்பாதிச்சானா உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இது அத்தனையும் கிடைக்கும். அத்தனையும் கிடைக்கக்கூடிய வழங்குறது தான் மக்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் தொடரணும். நீங்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் எல்லாம் சேர்ந்து நம்ம செய்யணும். நான் உங்ககிட்ட பேசுறது நல்ல விஷயம் தான். ஆனா இருந்தாலும் நீங்க போய் எல்லாருக்கும் சொல்லணும், இந்த மாதிரி இருக்கு, இந்த ஐடிஐல படிக்கணும், ஐடிஐல படிச்சா 10வது ஃபெயில் ஆயிட்டா பரவாயில்ல, வா கொண்டு ஐடிஐல சேரு, 10வது பாஸ் ஆகி படிக்க முடியலன்றான், வந்து ஐடிஐல கொண்டு சேரு. சேர்த்தா அறிவா வந்துடுவான், வேலை கத்துப்பான். வேலை கத்துட்டா எங்கன்னா போனாலும், வெளிநாட்டுக்கு போனாலும் சரி, இங்க நம்ம நாட்டிலேயே வேலை செஞ்சாலும் சரி, சொல்றாங்க பாருங்க, கார்பெண்டர் கம்பெனில கேட்கறாங்க, அங்க மதுரையில கேட்கறாங்க, இங்க கேட்கறாங்களே, அசோக் லேலண்ட்ல கேட்கறாங்க, அங்க எல்லா இடத்துக்கும் கேட்கறாங்க. கேட்கறதுக்கான இந்த திட்டங்களை இந்த இதை கத்துக்கிட்டாதான் கேட்பாங்க. கத்துக்காதவனை கொண்டு போய் அங்க வச்சுட்டு ஒண்ணு செய்ய முடியாது. அதுக்கு ஒரு சூப்பர்வைசர் இருப்பான், அதுக்கு 10 பேர் வச்சுட்டு நீ இது இப்படி வேலை செய்ய அப்படி வேலை செய்ய சொல்லுவாங்க. அப்படி இல்லை, வேலை கத்துக்கிட்டா எல்லா வகையிலையும் வேலைக்காரன் போயிடலாம். அது மெக்கானிக்கா இருந்தாலும் சரி, எலக்ட்ரிஷியனா இருந்தாலும் சரி, அது டர்னர், பிட்ரு, மெக்கானிக், எந்த வேலை செஞ்சாலும் ஒரு வேலை திறன் கத்துக்கிட்டா அவன் கார்டு கொடுத்துருவான் அந்த ஐடிஐல. அந்த கார்டு இருந்தா அதை கொண்டு போய் காட்டணும்னு தெரிஞ்சுப்பான், இந்த வேலையை செய்வான் அப்படின்னு. இந்த வேலைக்கு என்ன சம்பளம் இன்னைக்கு கவர்மெண்ட்ல அந்த சம்பளம் அவங்க கொடுத்துருவாங்க. தனியார்ல போனா இன்னும் அதிகமா கொடுப்பாங்க சம்பளம். தனியார் கம்பெனில போனா கவர்மெண்ட்டை விட கண்டிப்பா தனியார் கம்பெனில போகும்போது அதிகமா கிடைக்கும். காரணம் இவனுக்கு வேலை தெரியும் அப்படின்னு. ஒருத்தர் வேலை சொல்லி கொடுத்து கத்துக்கிட்டு ஒரு 6 மாசம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சா கூட அவனுக்கு ஸ்கில்டு முடிச்சு அவன் கார்டு கொடுக்க மாட்டாங்க. நீ இந்த வேலை செய்கிறன்றத அந்த இது கொடுக்க மாட்டாங்க, உறுதி ஆகாது. அரசாங்கமே கொடுக்கும்போது எல்லாமே ஃப்ரீ. நான் சொன்ன மாதிரி 1750 ரூபா மாசம் கொடுக்குறாங்க அவங்க வேலை கத்துக்கிறது. இவன் உள்ள எவ்வளவு வேலை செலவு செய்யும். தனியார்ல வேலை செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு பொருளும் வாங்கி கொண்டு போய் வாங்கிட்டு போய் கொடுத்து அதை செய்ய வைக்கணும், கத்துக்கணும். அங்க அப்படி இல்லை, இருக்கிற எல்லா எந்த வேலை செஞ்சாலும் அதுக்கான பொருள் அவங்களே கொடுத்துருவாங்க. நீ கத்துக்கணும், அவ்வளவுதான். கத்துக்கிறத மட்டுமே செஞ்சாலே போதுமானது. அதனால வரக்கூடிய படிக்கிற பசங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்த திராவிட மாடல் ஆட்சி 2026 வந்த பிறகு எல்லாருக்கும் எல்லாம் என்ற வகையில நடந்து கொண்டிருக்கு. அதனால இந்த மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வரக்கூடிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு, இந்த தமிழக அரசு, நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதனால நீங்க எல்லாருக்கும் எல்லாம் சொல்லி மக்களை முதல்ல படிக்க வைக்கணும், படிக்கணும். படிக்காதவன் கண் இல்லாதவன் அந்த மாதிரி சொல்லி படிச்சா மட்டுமே பொழைக்க முடியும். நீ அங்கே வேலைக்கு போ, இங்கே வேலைக்கு போனால் அவன் மாறிடுவான். வேலைக்கு போ, அன்னைக்கு ஏதோ 10,000 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வேலைக்கு போக சொன்னீங்க வச்சுக்க, உங்க வீட்டுக்கு சாப்பாடு தருவான், சாப்பாடுக்கு இருக்கும், ஆனால் அவனோட வாழ்க்கையை வீணா போடும். அதனால நீங்க எல்லாருமே படிக்கணும் அப்படின்றது இந்த அரசு, தமிழ்நாடு அரசுடைய திட்டம், தளபதியுடைய திட்டம். அதனால வரக்கூடிய காலங்களில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கார். விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்துட்டு நம்முடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்கள் எல்லா விளையாட்டுலையுமே எந்த விளையாட்டு தெரிஞ்சாலும் சரி, நீ நம்பர் 1 வரணும், தனியாக இண்டிவிஜுவலாக பண்ண முடியும், சோலோவாக பண்ண முடியும் அப்படின்னா அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க. அது கபடியாக இருந்தாலும் சரி, அது ஃபுட்பாலாக இருந்தாலும் சரி, பாக்ஸிங்காக இருந்தாலும் சரி, பால்மேட்டமாக இருந்தாலும் சரி, எதுனாலும் பீச் வாலிபால் இருந்தாலும் சரி, எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி, அது ஸ்கில்டாக முடிச்சு அவன் சிங்கிளாக பண்ணுறான், சோலோவாக பண்ணுறான் அப்படின்னா அவனுக்கு நிச்சயம் அப்பாயின்மெண்ட் கொடுக்கும் விளையாட்டில். அந்த மாதிரி இது போல அரசு அங்கே எங்கேயுமே கிடையாது. ஒரு வருஷத்துல மட்டும் 120 பேர் வேலை வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் 10 ஆண்டு காலமாக எந்த ஒரு திட்டமும் வரல, எந்த இது வேலை, எந்த வேலை வாய்ப்பும் தரல, எந்த விளையாட்டுலையும். ஒரு ஏழை பொண்ணுக்கு வண்ணாரப்பேட்டில் நம்ம சோலஸில் கேரம் போர்டு விளையாண்டு அந்த பொண்ணுக்கு இங்கே அமெரிக்கா போகிறதுக்கே 1.5 லட்ச ரூபா செலவு. அந்த 1.5 லட்ச ரூபா செலவுமே நம்மளுடைய திராவிட மாடலுடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி கொடுத்தாங்க. 1.5 லட்ச ரூபா கொடுத்து அந்த பொண்ணை அனுப்பி விட்டாங்க. அமெரிக்கா போய் கேரம் போர்டு ஆடிச்சு. அமெரிக்கா போய் கேரம் போர்டு ஆடி அது என்ன பண்ணாங்க, வின் பண்ணிச்சு, கோல்டு மெடல் பண்ணிச்சு. கோல்டு மெடல் பண்ணி இங்க வந்த பிறகு அந்த பொண்ணுக்கும் 1.5 கோடி ரூபா கொடுத்தாங்க. இது போல அரசு எதுவுமே இல்லை. 1 கோடி ரூபா கொடுத்தாங்க. அதுக்கு தனியா அந்த பொண்ணு கேரம் போர்டு ஆடுறதுக்கு 2.5 கோடி ரூபா செலவுல ஒரு பில்டிங் கட்டி கொடுத்துருக்காங்க, 2 மாடியில ஆர்கே நகர்ல. அப்ப எப்படியாப்பட்ட அரசு பாருங்க. ஒரு ஏழை பொண்ணு தான், அதுனா வந்தது போச்சு, அதை போட்டு ஜெயிச்சு வந்து விட்டுடலாம். அந்த விளையாட்டை எப்படி ஊக்குவிக்கணும், எப்படி வளர்க்கணும் அப்படின்னு எண்ணக்கூடிய வகையில ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சரை வச்சு அவருடைய புள்ளைய கொண்டு வந்து அவருக்கே செஞ்சு அவருக்கு யாருக்கு என்ன வேணும்னாலும் சரி போய் அங்க கேளுங்க கேளுனா இல்லை, அப்புறம் பாத்துக்கலாம், ஏதாவது ஒண்ணு வந்து பணத்தை கொடு, போ சொல்லு, பண்ணு சொல்லு, பாத்துக்கலாம், நீ விளையாடு போ, நீ போறதுக்கான வேலை செஞ்சிரு பாத்துக்கலாம். இல்ல அரசாணை வரணும், சட்டம் போடணும், பட்ஜெட் வரணும், அஜெண்டா வைக்கணும், பாஸ் பண்ணணும் சொல்றதை விட்டு மொத்தத்தையும் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு பாத்துக்கலாம் போட்டு சொல்லக்கூடிய அரசு அது திராவிட மாடல் அரசு. இது போல் அரசு தான் நாடு வளம் பெறணும், மக்கள் வளம் பெறணும். வரக்கூடிய காலங்களிலும் நீங்க உதயசூரியனை ஆதரிக்கணும் என்று கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பு அளித்த.